தமிழக அரசியலில் மீண்டும் மீண்டும் பேசப்படும் ஒரு விஷயம் நீட் தேர்வு. புதியதாக கட்சி தொடங்கிய விஜய் கூட அதனை சொல்லித்தான் மக்களிடத்தில் அரசியல் செய்து வருகிறார். திமுக நீட் தேர்வை எதிர்த்து போராடுவோம், அதனை ரத்து செய்வோம் என்று தேர்தலுக்கு முன்பே பெரிய வாக்குறுதியை கொடுத்தது. Udhayanidhi ஸ்டாலின் முட்டை வைத்தெல்லாம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை நிறைவேற்றுவதாக கூறி கையெழுத்து இயக்கம் உள்ளிட்ட பெரிய நாடகத்தையே அரங்கேற்றினர். அந்த கையெழுத்து கூட குப்பையில் கிடந்தது. நீட் தேர்வை வைத்து மாணவர்களின் மனதில் குழப்பம் ஏற்படுத்தியதோடு அரசியல் லாபத்திற்காக அதை பயன்படுத்துவதே திமுகவின் நோக்கமா என்ற கேள்வியும் எழுந்தது. திமுகவால் நீட் தேர்வை தடை செய்ய முடியாது என்பதை பலமுறை சொல்லியும் கேட்காத நிலையில் தற்போது அந்தர்பல்டி அடித்திருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் இதுகுறித்து பேசுகையில், நீட் விலக்கு வாக்குறுதியை இப்போது நிறைவேற்ற முடியவில்லை, ஆனால் அதில் விலக்கு பெற முயற்சிக்காமல் இல்லை. நீட் தேர்வுக்கு தடை வாங்க முடியவில்லை என்பதை மறுக்கவும் இல்லை. தமிழ்நாட்டுக்கான நீதி தரும் ஆட்சி மத்தியில் அமையும் என தெரிவித்தார். தேர்தலுக்கு முன்னதாக பல வாக்குறுதிகளை கொடுத்த திமுக ஆட்சி முடியும் நேரத்தில் இப்படி தன்னால் முடியாது என சொல்ல கூச்சமில்லையா? இப்போது வரக்கூடிய தேர்தலில் எதனை வைத்து பிரச்சாரத்தில் ஈடுபடும் திமுக என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. முதல்வர் ஸ்டாலின் ஆட்சிக்கு முன்பும் ஆட்சிக்கு பின்பும் பேசிய வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும்.
நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை, நீட் விலக்கு போன்ற வாக்குறுதிகளை இப்போதைக்கு எங்களால் நிறைவேற்ற முடியல. நாங்க மறுக்கலையே, நல்லா கவனிங்க, இப்போதைக்கு நிறைவேற்ற முடியல. அதுக்காக நாங்கள் முயற்சி செய்யாமல் இருந்தோமா? முயற்சி செய்யாமல் இருக்கிறோமா? ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே நீட் விலக்குக்கு சட்டமன்றத்தை சட்டமேற்றி அனுப்பினோம். அதை என்ன மாதிரியான சூழ்ச்சிகள் எல்லாம் பண்ணி ஆளுநர் மூலமாக தடுத்தாங்க. இது நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். அப்பவும் கடுமையான சட்ட போராட்டம் நடத்தணும். அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ அதை மறைச்சு வச்ச மாதிரி நாடகம் ஆடலையே. அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் வந்ததும் ஒன்றியத்தில் நமக்கு ஆதரவான அரசு அமையும் என்ற நம்பிக்கையோடு போராடணும். தமிழ்நாட்டுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு இந்தியாவினுடைய இளந்தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய சகோதரர் ராகுல் காந்தி அவர்களும் தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு அளிக்கப்படும் உறுதியளித்தார். தமிழ்நாட்டு மக்களான நீங்க புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளில் இந்திய கூட்டணிக்கு வெற்றியை தந்தீங்க. ஆனா ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி அமைஞ்சது. அதுவும் பெரும்பான்மை ஆட்சி கிடையாது, சிலர் ஆதரவோட மைனாரிட்டி ஆட்சியாக தான் அமைச்சிருக்காங்க. நாட்டு மக்களுக்கு எதிரான அவங்களோட ஆட்சி நெடுநாள் நீடிக்காது. நான் உறுதியாக சொல்லுகிறேன், நிச்சயம் ஒரு நாள் நம்முடைய மாநிலத்திற்கான உரிமைகளை காக்கிற ஆட்சி அமையும், அமையத்தான் போகிறது.